Hi friends, welcome to Hindu Newspaper Analysis. இன்னைக்கு வந்த நியூஸில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை UPSC அண்ட் TNPSC எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பிளேசஸ் சீன் இன் நியூஸ் டாப்பிக்கோட ஸ்டார்ட் பண்ணலாம். போர்ட் ஆஃப் ஒடிசி மேலே வந்து ரஷ்யா வந்து அட்டாக் பண்ணியிருந்து சொல்லியிருக்காங்க. அந்த போர்ட் எங்கே இருக்குன்னா உக்ரைனில் இருக்குது. பிளாக் சீயை பார்டர் பண்ணியிருக்கு. செகண்ட் ஒன், இந்தியா Chabahar Port டெவலப்மெண்ட்டில் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. Chabahar Port எங்கே இருக்குன்னா ஈரானில் இருக்குது. இது வந்து இந்தியாவை வந்து ஆப்கானிஸ்தான், சென்ட்ரல் ஏசியாவோட கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு போர்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் நியூஸ் பேப்பர்ஸை UPSC அண்ட் TNPSC சிலபஸோட லிங்க் பண்ணிவிட்டு நியூஸ் பேப்பரில் சொன்ன இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அந்த டாப்பிக்கில் எது மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. First, chess world rapid titles ரிலேட்டடான நியூஸ் சிலபஸோட லிங்க் பண்ணால் யூபிஎஸ்சியில் வந்து ப்ரிலிம்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ், GS 1ல் சொசைட்டி, GS 2 IR, சாஃப்ட்வேரும் எஸ்ஐயில் வந்து வேல்யூ அடிஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி TNPSCயில் current affairs, unit 2 sports and youth affairs கூடயும் இன்டர்வியூ வந்து பர்சனல் டெஸ்ட்லையும் இதை வந்து எக்ஸெப்ட் பண்ணலாம். World Rapid Chess Championship, Magnus Carlsen Norway சார்ந்தவர் வந்து World Rapid Open title win பண்ணியிருக்காங்க. அதே உமன்ஸ் பிரிவில் பார்த்தா ரஷ்யாவை சேர்ந்து அலெக்சாண்ட்ரான்றவங்க வின் பண்ணியிருக்காங்க. தென் இந்தியாஸ் பர்ஃபார்மன்ஸ் இது மாதிரி இருந்துச்சுன்னா அர்ஜுன் அவர் வந்து ப்ரோன்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காரு. Koneru Humpy வந்து உமன்ஸ் கேட்டகரியில் ப்ரோன்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. தென் அதர் இந்தியன் பிளேயர்ஸோட ரிசல்ட் இது மாதிரினா சவிதா ஸ்ரீ வந்து ஃபோர்த் பிளேஸும், வைசாலி வந்து ஃபிஃப்த் பிளேஸ், திவ்யான்றவங்க வந்து எயித் பிளேஸும், ஹரிகான்றது நைன்த் பிளேஸ் வந்து பண்ணாங்க. அரவிந்த் வந்து 16th place, Nihal Sarin 19th, Gukesh வந்து 20th place, Praggnanandhaa வந்து 28th பிளேஸில் கம்ப்ளீட் பண்ணாங்க. இந்த டாபிக் ரிலவெண்ட்டான ப்ரீவியஸ் கொஸ்டின், 45th chess Olympiad 2024ல் குகேஷ் வந்து யங்கஸ்ட் வின்னராக ஆனார். யாருன்னா ரஷ்யன் பிளேயர் வந்து நெப்போமா வந்து டிஃபீட் பண்ணதுனால. செகண்ட் ஸ்டேட்மெண்ட், அபிமன்யு மிஸ்ரா தான் youngest ever grand master. Correct answer என்னென்னா ஆப்ஷன் பி. ஏன்னா வந்து ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. அவர் வந்து நம்ம குகேஷ் வந்து யாரை டிஃபீட் பண்ணார்னா லிங் டீரேனை தான் டிஃபீட் பண்ணார். Next one, India Iran relation பற்றி ஒரு எடிட்டோரியல் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அது யூபிஎஸ் சிலபஸ்னால் IR, governance, economic development, internal security, science and technology, ethics, then வந்து எஸ்ஏ பேப்பர்லையும் யூஸ் பண்ணலாம். சிமிலர்லி டிஎன்பிஎஸ்சி சிலபஸும் லிங்க் பண்ணிக்கலாம். எடிட்டோரியலில் டிஸ்கஸ் பண்ணியிருந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து civilisation and cultural links India ஈரானுக்கு எது மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்தியா ஈரான் வந்து ரொம்ப காலமாகவே பழமை வாய்ந்த ஒரு தொடர்பில் இருக்கும் அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஆரியன் செப்பரேஷனுக்கு முன்னாடி இந்தியன் ஈரானியன் வந்து எல்லாமே ஒரே ஒரு ஹெரிட்டேஜாக தான் இருந்துச்சு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் எது மாதிரி சொன்னாங்கன்னா, நம்மளுடைய ரிக்வேதாவும் ஈரானில் இருக்க அவஸ்தாவும் வந்து சிமிலராக இருக்குது. தென் பெர்ஷியன் லாங்குவேஜ் வந்து இந்தியன் கல்ச்சரில் வந்து வேரியஸ் பிளேஸில் வந்து ஆர்ட், போயட்ரி, டிப்ளமசியில் வந்து லிங்க் ஆகிருக்கிறதும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சபிக் ஹி ஹிந்தி இது வந்து ஈரானில் வந்து ஒரு பெர்ஷியன் லிட்ரேச்சர் வந்து ஓல்டான ஒன்று, அதில் வந்து இந்தியன் ஸ்டைலும் இருக்குது. தென் பெதில் ஹியர்லி இதுதான் வந்து மேஜர் இண்டோ பெர்ஷியன் லிட்ரேச்சர் ஈரான் கிட்ட இருக்கிறது இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லியிருந்தாங்க.
Modern strategic drivers. இப்போ வந்து இந்தியா ஈரான் ரிலேஷன்னா முக்கியமானது வந்து எனர்ஜி செக்யூரிட்டி தான். ஈரான் வந்து நிறையா large amount of oil and gas resource வச்சுருக்காங்க. இந்தியா வந்து ஒரு ஸ்டேபிளான லாங் டேர்ம் பார்ட்னர்ஸும் தேவை எனர்ஜியில். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் இம்போர்ட் பண்ணியிருந்தோம். அது வந்து யூஎஸ்ஏ வந்து ஹை டிராஃபிக் வந்து இது பண்ணிட்டாங்க. அதனால் வந்து ட்ரேட் வந்து இதாச்சு. ஸோ வந்து ஆயில் ரிசர்வ் அண்ட் கேஸ் ரிசர்வுக்கு ஒரு ஸ்டேபிளான பார்ட்னர் வேணும். அது வந்து மேபி ஈரானாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் Chabahar Port வந்து ஒரு மேஜர் ஸ்ட்ராட்டஜிக் கோஆப்ரேஷன் ப்ராஜெக்ட். ஏற்கனவே மேப்பில் பார்த்தோம்ல, இது வந்து ஈரானில் வந்து international north south transport corridor வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். INSTCன்றது வந்து சுஸ் கெனல் இப்போ வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து யூரோப் கனெக்ட் பண்ணுறது ஒரு லாங்கஸ்ட் ரூட்டாக இருக்குது. இந்த சப்போஸ் Chabahar Port இருந்தால் நம்ம வந்து சீக்கிரமாகவும் ஃபாஸ்ட்டாகவும் ட்ரேட் பண்ணலாம். இதனால் வந்து இந்தியா வந்து சென்ட்ரல் ஏசியா, ரஷ்யா, யூரோப் வந்து கனெக்ட் பண்ணுறது ஈஸியாகவும் மாறிடும். செக்யூரிட்டி சேலஞ்சஸ் ஃபியூச்சர்ஸ் ஆஸ்பெக்டில் என்ன சொல்லியிருந்தான்னு பார்ப்போம். ரெண்டு கண்ட்ரிக்குமே என்னன்னா டெரரிசம் அண்ட் ரீஜனல் இன்ஸ்டபிலிட்டி ப்ராப்ளமாக இருக்குது. ஈரானை சுற்றி பாகிஸ்தான், பலுசிஸ்தான் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கும், ஆப்கானிஸ்தான் அது மாதிரி இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது. இந்தியாவை சுற்றினா பங்களாதேஷ், நேபாள், பூட்டான் அங்கே வந்து பார்டர் வந்து இன்செக்யூரிட்டியாக தான் இருக்குது, மியான்மர் அது மாதிரி. ஸோ ரெண்டு கண்ட்ரியுமே வந்து terrorism, regional instability problem face பண்ணுறாங்க. இன்டெலிஜென்ஸ் அண்ட் செக்யூரிட்டி கோஆப்ரேஷன் வந்து குவைட்டாக தான் இருக்குது. ரிலேஷன்ஸ் வந்து தேர்ட் பார்ட்டி பிரச்சனால அஃபெக்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யூஎஸ்ஏ வந்து நிறைய வந்து டேக்ஸ் இது பண்ணுறாங்கன்னு நம்ம Chabahar Port ஐ வந்து ரொம்ப நாள் வந்து கையில் எடுக்காமல் இருந்தோம். இப்போ தான் ரீசெண்டாக டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம். லோக்கல் கரன்சியில் வந்து ட்ரேட் பண்ணால் இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு சஜஷன் சொல்லியிருந்தாங்க. ஆயில் மட்டுமே இருக்கக்கூடாது. இப்போ வந்து மேஜராக வந்து ஈரான்னாவே ஆயில் மட்டும்தான் இருக்குது. அதை தாண்டி நம்ம வந்து டெவலப் பண்ணணும். அது எது மாதிரி பண்ணலாம்னா இந்தியாவோட ஸ்ட்ரென்த் என்னென்னா ஐடி அண்ட் நாலேஜ் இண்டஸ்ட்ரி, அதை வந்து கோஆப்ரேஷன் பண்ணலாம். ஈரான் வந்து மெடிக்கல் சயின்ஸ் அண்ட் நேனோ டெக்னாலஜியில் வந்து ப்ரியராக இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபீல்டும் கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். கோல் வந்து என்ன இருக்குன்னா டிரான்சாக்ஷனல் டு இன்னோவேஷன் பார்ட்னர்ஷிப் அது மாதிரி இருக்கணுன்றாங்க. அதாவது பரிவர்த்தனை. இப்போ வந்து ட்ரேட் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணியிருக்குமா, அது மட்டும் இல்லாமல் இனோவேஷன் புதுமையாக என்னென்ன இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சஜஸ்ட் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து 75 years of diplomatic ties வந்து இருக்குது. நம்ம வந்து ஸ்ட்ராங்கர் அலையன்ஸாக மாற்றணும் அப்படின்னு சஜஸ்ட் சொல்லி partnership can be enhance regional stability in West Asia. இது வந்து ஒரு ஈரான் அம்பாசிடர் வந்து சொன்ன கருத்து வச்சு தான் இந்த எடிட்டோரியலே சொல்லியிருக்காங்க. இந்த டாபிக் ரிலவெண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 2017 கேட்டாங்க. What was the importance of developing Chabahar Port by India? Correct answer என்னன்னா ஆப்ஷன் சி, இந்தியா வந்து பாகிஸ்தானை டிபெண்ட் பண்ணியிருக்காது, ஆப்கானிஸ்தான் அண்ட் சென்ட்ரல் ஏஷியாவை ரீச் பண்ணுறதுக்கு. Next editorial gaps in regulating digital campaigns ரிலேட்டடாக வந்துச்சு. அதை பற்றி பார்ப்போம் வாங்க. ரெகுலேட்டிங் டிஜிட்டல் எலெக்ஷன் கேம்பெயின்ஸ் அதில் சொல்லியிருந்த இஷ்யூஸ் அண்ட் கண்டெக்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எலெக்ஷன் கேம்பெயின்ஸ் வந்து நான் வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் தான் மேஜர் ரோல் பண்ணுறாங்க.
இப்போ எலெக்ஷன்னா இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பார்ட்டிஸ் அண்ட் கேண்டிடேட்ஸ் அவங்க மட்டுமே பண்ணல. For example BJP, Mister Modi sir மாதிரி அவங்க மட்டுமே இல்லை, தேர்ட் பார்ட்டி ஆக்டர்ஸும் இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. யார் யாருன்னா influencer, campaign firms, interest groups. Social மீடியாவில் நிறையா வந்து இன்ஃப்ளூயன்சர் இருப்பாங்களே, அவங்க வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸ் வந்து இப்போ வந்து மெயின்லி வந்து அந்த பார்ட்டிஸ், கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. Model code of conduct, free certification of place எதுக்கு மட்டும்தான் லிமிடெட் டைம் மட்டும்தான் இருக்குது. ஜஸ்ட் பிஃபோர் போலிங் டைமும் லிமிடெட் மீடியா, மெயின்லி வந்து பிரிண்ட், அதாவது நியூஸ் பேப்பர், ஃபேமஸான யூடியூப் மீடியா சேனல் அது மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க தவிர யூடியூப் சேனலை வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. டிஜிட்டல் கேம்பெயின்ஸ் வந்து மச் இயர்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஆன்லைனில் இருக்கிறதுனால. தேர்ட் பார்ட்டிஸ் டிஜிட்டல் மீடியாவை யூஸ் பண்ணி எது மாதிரி வந்து பொலிட்டிக்கலில் வந்து மேஜர் இம்பேக்ட் பண்ணுறாங்கன்னு பீகார் கேஸை வச்சு பார்ப்போம் வாங்க. டிஜிட்டல் கேம்பெயினிங் வந்து எலெக்ஷன் ஸ்பெண்டிங்கில் டாமினேட் ஆச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பீகார் சொல்லியிருந்தோம்னா மெட்டா டேட்டா படி 23 பேர் வந்து official parties and candidates participate பண்ணியிருக்காங்க. ஆனால் 32 பேர் வந்து தேர்ட் பார்ட்டி கேம்பெயினர்ஸ் தான் இருக்காங்க. தேர்ட் பார்ட்டி ஆக்டர்ஸும் சிமிலர் அமௌண்ட்டு தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ரீச் வந்து டபுளாக இருக்குது. ஏன்னா வந்து அவங்க ஏற்கனவே வந்து இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குவாங்கள்ல, நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணிப்பாங்க. ஸோ வந்து ரீச் ஆகிறது வந்து ஈஸியான ஒன்று. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து ஆட்ஸ் வந்து மேஜராக வந்து 13 to 34 years தான் ரீச் வந்துச்சு. ஆனால் தேர்ட் பார்ட்டிஸ் ஆட்ஸ் வந்து எல்லா ஏஜ் குரூப்பும் வந்து ரீச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. தேர்ட் பார்ட்டி கேம்பெயின்ஸ் வந்து காஸ்ட் எஃபிஷியண்ட்டாகவும் இருந்துச்சு. குறைவான அமௌண்ட் இருந்தாலும் அதிகமான வியூவர்ஸை போய் ரீச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சம் பார்ட்டி ஆட்ஸ் வந்து ஃபண்டட் பை அவுட் சைட் என்டிட்டிஸாக இருக்குது, ஹிடன் ஸ்பெண்டிங்காக இருக்குது. அதாவது தேர்ட் பார்ட்டிக்கு வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டினா யார் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் தேர்ட் பார்ட்டி ஸ்பெண்ட் பண்ணது வந்து யாருன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்சர்ன்ஸ் அண்ட் வே ஃபார்வர்ட் எடிட்டோரியலில் சொல்லியிருந்த பார்ப்போம் வாங்க. அக்கௌண்டபிலிட்டி கேப் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எது மாதிரினா தேர்ட் பார்ட்டி ஸ்பெண்டிங் பண்ணது வந்து ஃபுல்லான டீட்டெயில்ஸ் வந்து தரல. அதே மாதிரி பார்ட்டிஸ் எடுத்துக்கிட்டால் அவங்க ஸ்பெண்ட் பண்ண மட்டும் டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க, மற்றவங்க அவங்களுக்காக எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணாங்க அந்த டீட்டெயில்ஸ் வந்து சொல்லலை. இது வந்து transparency and fair elections principles வந்து வயலேட் பண்ணுது. சுப்ரீம் கோர்ட் ஜெமினி 2004 கேஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, no entity should advertise for or against parties. அதாவது ஒரு தேர்ட் பார்ட்டி இருந்தால் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு சப்போர்ட் பண்ணியோ அகேன்ஸ்ட் பண்ணியோ அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கரண்ட்டாக வந்து எலெக்ஷன் ரூல்ஸ் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு இந்த டிஜிட்டல் ஈகோசிஸ்டத்தை ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கு. என்னென்ன ரீஃபார்ம் பண்ணலான்னா, தேர்ட் பார்ட்டி ஆக்டர்ஸ் வந்து ரெகுலேஷன் வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும். தென் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வந்து எல்லாமே வந்து எக்ஸ்பிளிட்டாக கவர் பண்ணணும். ஃபேஸ்புக்காக இருக்கலாம், யூடியூப்பாக இருக்கலாம், அது மாதிரி இன்ஸ்டாகிராம், எல்லா டிஜிட்டல் பிளாட்ஃபார்மும் கவர் பண்ணணும். Then rules throughout the campaign பீரியடும் வந்து அப்ளை பண்ணணும். ஜஸ்ட் போலிங் டேஸில் மட்டும் பண்ணக்கூடாது. ஒரு வாரமோ அது மாதிரி இல்லை. கேம்பெயின் வந்து டேட் சொன்னது வந்து ஒரு 3 மாதமோ அது மாதிரி. இப்போவே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து இது பண்ணுறாங்களா, இப்போவே சோசியல் மீடியாவில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தேர்ட் பார்ட்டிஸ் வந்து பார்க்கறது நம்ம வந்து நல்லா தெரியும். ஸோ வந்து இது மாதிரி என்டையர் பீரியடும் வந்து கவர் பண்ணணும் அப்படின்னு எடிட்டோரியில் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. வித்தவுட் ரீஃபார்ம் நம்ம வந்து ஃப்ரீ ஃபேர் டிரான்ஸ்பரண்ட் எலெக்ஷன்ஸை வந்து நம்ம ரிசல்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு கன்க்ளூஷன் சொல்லியிருந்தாங்க.
இந்த டாபிக்ல வேண்டாம் previous question, which of the following statements best describes role of Election Commission of India in elections? Correct answer option D, supervise, directs, control entire process of election to parliament, state legislatures. 2019 previous year question, multi drug resistance வந்து எதனால் ஏற்படுதுன்னு? Genetic predisposition of some people, taking incorrect doses of antibiotics, using antibiotics in livestock farming, multiple chronic disease in some people. Correct answer என்னன்னா option B, 2 and 3 only. Information friends, நான் வந்து ஒரு UPSC insight quiz and current affairs ஹைலைட்ஸ்னு ஒரு டெலிகிராம் குரூப் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த குரூப்பில் வந்து டெய்லியும் வந்து இந்து நியூஸ் பேப்பர் பேஸ் பண்ணியும் கவர்மெண்ட் வெப்சைட் பேஸ் பண்ணியும் வந்து நான் கொஸ்டின் எம்சிக்யூஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதன் மூலமாகவே 2025ல் வந்து 50+ எம்சிக்யூ கான்செப்ட் வந்து டேரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. இது மாதிரி 2024 எக்ஸாம், 2023 எக்ஸாம்லும் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. இது வந்து குரூப்போட பின் மெசேஜில் வந்து பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணி யூஸ் ஆகிக்கோங்க. எக்ஸாம்பிள் 2025ல் கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து இந்த நேச்சர் ரிசோர்ஸ் லா யார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா யூரோப்பியன் யூனியன். இது வந்து நம்ம குரூப்பில் வந்து ரெண்டு டைம் வந்து நம்ம வந்து கேட்டிருக்கோம். அதனோட டேட்டும் வந்து அந்த பிடிஎஃப்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் யார் ஸ்டார்ட் பண்ணதுன்னா பெரியார். அது வந்து மார்ச் 3 வந்து நம்ம குரூப்பில் வந்து கேட்ட கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் வந்து டான்சிங் கேர்ள் மொஹஞ்சதாரோ எதனால் மேட் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்பாங்க. இது வந்து ப்ரோன்ஸ். இதுவும் நம்ம கொஸ்டினில் வந்து நம்ம குரூப்பில் கேட்ட கொஸ்டின் தான். இது வந்து மார்ச் 13, 2025ல் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நம்ம குரூப் அவங்க வந்து எக்ஸாமில் வந்து ரிஃப்ளெக்ட் மட்டும் ஆகலை, ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ண நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக வந்து ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் பின் மெசேஜாக இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம குரூப் ஒர்க் வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுகளோட ஷேர் பண்ணிவிட்டு பெனிஃபிட் ஆகுங்க. Thank you friends. நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.